என் வீரன் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று தமிழக சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அமளி துமளி நடந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. சபாநாயகர் அப்பாவு மிகப்பெரிய நேர்மையாளர், ரொம்ப கண்ணியமான மனிதர், மு க ஸ்டாலினுடைய முதன்மை கொத்தடிமை, ஜனநாயகத்தின் குரலை நெரிப்பதில் முதன்மை பங்கு வகிப்பவர் சட்டமன்றத்தில். அது நேற்று தெளிவாக சட்டமன்றத்தில் எல்லாராலையும் உணர முடிந்தது, எல்லாராலையும் பார்க்க முடிந்தது. அதே போல ஏவா வேலு சட்டமன்றத்தில் ஏவா வேலு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர், பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்கள், தருமபுரி மாவட்டம் மிக மிக பின்தங்கிய மாவட்டம். அந்த மாவட்ட மக்கள் தொடர்ந்து கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த மாவட்டத்தின் மக்களுக்கு தொழிற்பேட்டை வேண்டும் என்று ஒரு குரல் எழுப்புகிறார். இது ஒரு மக்கள் பிரதிநிதியாக மக்களின் தேவை அறிந்து மக்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சட்டமன்றத்தில் கேட்பதுதான் ஜனநாயக உரிமை. ஒரு தொகுதியில் இரண்டு லட்சம் மூன்று லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த மக்களும் சட்டமன்றத்தில் வந்து பேச முடியாது. ஆகையால தான் ஒரு நேர்மையான சட்டமன்ற உறுப்பினரை எல்லா தொகுதி மக்களும் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரே ஒரு உறுப்பினரை, அவர்தான் சட்டமன்றத்தில் பேச முடியும், அவர்தான் அந்த ஜனநாயகத்தின் குரல். மூன்று லட்சம் மக்கள் ஒரு தொகுதியில் இருக்கிறார்கள் என்றால் அந்த மூன்று லட்சம் மக்களின் ஒற்றை குரலாகத்தான் சட்டமன்றத்தில் ஒலிப்பதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்து மக்கள் ஜனநாயக முறைப்படி சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளே வருகிறார்கள் சட்டமன்றத்திற்குள்ளே. ஆனால் திமுகவில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ பிற இயக்கங்களில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ மக்களின் ஜனநாயக குரலாக அவர்கள் சட்டமன்றத்தில் செயற்படுகிறார்களா அப்படின்னா நூறு விழுக்காடு இல்லை. ஆளும் கட்சியின் கூஜாவாக திமுகவின் உறுப்பினர்களும் அண்ணா திமுகவின் கொத்தடிமைகளாக அதிமுகவின் உறுப்பினர்களும் செயல்படுவதை நம்ம நேரடியாக பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் மக்களின் பிரச்சனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரக்கணக்கில். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது சொல்ல முடியாத அளவிற்கு கேவலப்பட்டு நிற்கிறது. ஆனால் அதை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் துப்பு இல்லை. கொலைகள் என்பது ஒன்றா இரண்டா தமிழ்நாட்டில்? நேற்று நெல்லையில் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியை திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கின் லட்சணம் எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குதுன்னு பாருங்க. நான் கொல்லப்பட்டு விடுவேன் என்று கொல்லப்பட்ட நபர் கொல்லப்படுவதற்கு முன்பாக என்னை எப்படியும் கொன்று விடுவார்கள் என்று அவரே பகிரங்கமாக அவருடைய கொலை நடக்கப் போகிறது என்று அவருக்கே தெரிந்து காணொலி வெளியிடுகிறார். ஒரு காவல்துறை அதிகாரி மீது பகிரங்கமாக அவர் குற்றத்தை வைக்கிறார்.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த அதிகாரி தான் காரணம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த காவல்துறை நிர்வாகம் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு என்ன? தமிழ்நாட்டின் சட்டம் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு என்ன? தமிழ்நாடு அமைதி பூங்கா வெக்கங்கெட்ட திமுக அரசுக்கு. தமிழ்நாட்டில் திமுகவிற்கு வாக்களித்தவர்களும் திமுகவினுடைய செயல்பாடுகளை இந்த போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கூஜாக்களும் சற்று யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அங்க நடந்தது நாளைக்கு உனக்கு நடக்கிறதுக்கு ஒரே செகண்டு தான். இந்த மாதிரி ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டில் நடந்தால் எது வேணும்னாலும் எப்போ வேணாலும் நடக்கும். நம்ம சட்டமன்றத்தில் நடந்த விவகாரத்துக்கு வருவோம். சட்டமன்றத்தில் பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி கே மணி அவர்கள் வந்துட்டு தொழிற்பேட்டை கேட்கிறார். தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கின்ற ஏவா வேலு அவர்கள் அதற்கு கொடுக்கின்ற பதில் என்ன தெரியுங்களா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மா சிப்காட்டுக்கு வந்துட்டு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்ற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் வந்துட்டு பகிரங்கமாக எதிர்க்கிறார் மேல்மா சிப்காட். மேல்மால வந்துட்டு சிப்காட்டே கூடாது, அந்த தொழிற்பேட்டை ரத்து செய்யணும்னு சொல்றாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் இதே இயக்கத்தை சார்ந்த திரு ஜி கே மணி அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் சிப்காட் வேண்டும்னு கேட்கிறார். இதில் இருக்கின்ற முரண் வந்துட்டு ஏவா வேலு அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நான் கேட்குறேன், ஒண்ணுமே தெரியாதா? திரு ஜி கே மணி அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் தொழிற்பேட்டை வேண்டும் என்று கேட்கின்ற இடம் வந்துட்டு வறண்ட பூமி, தரிசு நிலம். அந்த தரிசு நிலத்தில் தொழிற்பேட்டை அமைத்தால் உங்களை யாரும் எந்த மக்களும் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மா பகுதியில் நீங்கள் அமைக்கின்ற சிப்காடு அந்த மாதிரியான இடமா? இது ஏவாவேலுக்கு தெரியாதா? ம்? வீம்புக்கு எதை வேண்டும் என்றாலும் பேசலாம், வீம்புக்கு எதை வேண்டும் என்றாலும் பேசலாம், அரசியல் செய்வதற்கு எதை வேண்டும் என்றாலும் பேசலாம். பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்ப்பதற்கு யாருக்கும் துப்பில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது குறை சொல்லுவதற்கோ குற்றம் சொல்லுவதற்கோ தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த அரசியல்வாதிக்கும் துப்பில்லை. அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கருத்துக்களின் மீது குற்றம் குறை கண்டுபிடிப்பதற்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிக்கும் அருகதையும் இல்லை. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சிக்கு எதிரான கட்சி அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்களுடைய அறிக்கையும் சரி, அவர் வெளியிடுகின்ற ஒவ்வொரு செய்தியும் மக்களின் நன்மைக்காக, எதிர்கால தலைமுறைகளின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்திற்காகத்தான் ஒவ்வொரு இடத்திலும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய எண்ணங்களை அவருடைய எண்ணங்களை செயல்பாடாக்க வேண்டும் என்று முன்வைக்கிறார் பிரச்சனைகளை. ஆனால் அதிகாரத்தில் இருக்கின்ற கேடுகட்ட இந்த திராவிட இயக்கம் அப்படியா செயல்படுகிறது?
மேல்மா சிப்காட்டுக்கு எதிர்ப்பு இப்பொழுதும் தெரிவிக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. காரணம் என்னன்னா, அந்த இடத்தில் சிப்காட் வேண்டாம். மேல்மாவில் அமைக்கப்படுகின்ற அந்த தொழிற்பேட்டை வந்துட்டு தரிசு நிலமாக இருக்கின்ற இடத்தில் அமையுங்கள் என்பதுதான் பாமகவினுடைய கோரிக்கை. அந்த சிப்காட்டு கூடாது என்பது அல்ல. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் கூடாது, தொழிற்பேட்டை கூடாது என்று பாமக ஒருபோதும் சொல்லலை. பாமக வைக்கின்ற கோரிக்கை, தரிசு நிலத்தில் சிப்காடு அமையுங்கள், தொழிற்பேட்டை அங்கு அமையுங்கள், எந்த ஒரு சாமானிய மனிதனும் பாதிக்கப்படாத அளவிற்கு மக்களுக்கு பாதுகாப்போடு ஒரு தொழிற்பேட்டை அமைத்து அனைத்து மக்களையும் வாழ வையுங்கன்னு தான் மருத்துவர் அன்புமணி சொல்றார். ஆனா திமுகவினுடைய ஏவா வேலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால, ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களை எதிர்க்கலாம் உங்களுக்கு அரசியல் கிடையாது, அந்த ஒரே காரணத்தினால ஜி கே மணி அவர்கள் தொழில்பேட்டை தருமபுரியில் வேண்டும் என்று கோரிக்கை சட்டமன்றத்தில் வைத்ததற்கு இப்படி ஒரு பதிலை அவர் கொடுத்திருக்கிறார். வெக்கமா இல்லை? ஏவா வேலு அவர்களுக்கு கேட்கிறா, வெக்கமா இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு தொழில்பேட்டை அங்கே அமைக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஏன் துப்பு இல்லைன்னா கஜானாவில் ஒன்றும் இல்லை. ஏன்னா எல்லாம் வரப்போகிற தேர்தலுக்கு ஏற்கனவே சூட்டி வச்சுக்கிட்டீங்க. இதுக்கு மேலே கடனை வாங்குறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஏற்கனவே அங்கே ஒம்பது லட்சம் கோடி வாங்கிட்டீங்க. ஏடிஎம்கே ஆட்சியை விட்டு வெளியே போகும்போது நாலரை லட்சம் கோடி, இன்னைக்கு ஒம்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன். ஆட்சிக்கு வந்த நாலரை வருஷத்தில் நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. இது எந்த பாமரனுக்கு தெரிய போகுது? குடும்ப தலைவிக்கு ஆயிரம், குடும்ப தாய்மார்கள் கொண்டாட்டத்தில் குதூகலிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க்குக்கு தடையே இல்லை. குடிமக்கள் வந்துட்டு பெரும் மகிழ்ச்சியில திளைக்கிறாங்க. அதன் மூலமாக கல்லா உங்களுக்கு நிரம்புது. ஒரு ஆட்சி நடத்துவதற்கு இதை விட வேறு என்ன வேண்டும்? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றியோ அடுத்த தலைமுறைகளினுடைய தேவையை பற்றியோ சீரழிந்து கொண்டிருக்கின்ற இளைய தலைமுறைகளை பற்றியோ சிந்திப்பதற்கு தகுதியுடையவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் இருந்தா ஏவா வேலை போன்றவர்களாம் இப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பது ஒரு கூஜா, கூஜாவுக்கு ஒரு கூஜா இந்த ஏவா வேலு. அதன் பிறகு நம்ம அப்பாவு அப்பாவுக்கும் வேல்முருகனுக்கும் நேற்று சட்டமன்றத்தில் நடந்தது வாதமா அல்லது நாடகமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனங்களிலும் எழுந்திருக்கு. ஆனால் வேல்முருகன் ஒரு நாடகத்தை நடத்துவது போலதான் இப்பொழுது நமக்கும் தோன்றுகிறது. நேற்று தமிழக சட்டமன்றத்தில் வேல்முருகன் அவர்களுக்கும் அப்பாவு அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாதமே நடந்தது. இந்த வாதத்தின் பொழுது அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் குறுக்கிட்டு வேல்முருகன் அவர்களை இழிவான சொற்களால் பேசுகிறார்.
வேல்முருகன் அவர்களை நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்தையும் முந்திக்கிட்டு வரீங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி நீ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சக சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து அமைச்சராக இருக்கின்ற இந்த சேகர் பாபு கேள்வி எழுப்புறார். எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பேசுறது, முந்திரி கொட்டை மாதிரி முந்துறது, இது எல்லாம் சட்டமன்றத்தில் ஒரு மக்கள் பிரதிநிதியை கேட்க வேண்டிய தகுதி ஒரு அமைச்சருக்கு. ஏன்னா நீங்களும் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தான், அவரும் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் தான். இங்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் இதே சேகர்பாபு அதிமுகவில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் யார் வேண்டும் என்றாலும் தமிழக நிர்வாகத்துறைக்குள்ள வருவதற்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிற அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. தமிழே படிக்காம தமிழ்நாட்டில் group one, group two, group three, group four exam எழுத முடியும். தமிழ்நாட்டில் தமிழே படிக்காம நாற்பது விழுக்காடு மதிப்பெண் பெற்றால் group one, group two, group three, group four exam எழுத முடியும். அப்படி எழுதுனா எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் மாநில நிர்வாகத்துறைக்குள்ள பணியாற்ற முடியும். இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சட்டம். இது ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட ஒரு கேவலமான இழிவான சட்டம். இதை வேல்முருகன் கேள்வி எழுப்புகிறார். இந்த சட்டத்தை கொண்டு வரும்பொழுது சேகர் பாபு அதிமுகவில் குப்பை கொட்டின கழிசடை. இன்றைக்கு இதே சேகர் பாபு திமுகவில் அமைச்சர். வெக்கம் இதெல்லாம், இதெல்லாம் வெக்கக்கேடு. தமிழ்நாட்டில் திமுக மாதிரி ஒரு கேவலமான அரசியல் கட்சியும் இல்லை, அதிமுக மாதிரி ஒரு கேவலமான அரசியல் கட்சியும் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமா அப்படின்னா உண்மையிலேயே இந்திய அளவிலேயே எடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ் மாதிரி ஒரு கேடுகட்ட இயக்கமும் இல்லை, அதிகாரத்தில் இருக்குது அந்த இயக்கம் மாதிரி ஒரு கேடுகட்ட இயக்கமும் இல்லை. நான் பார்த்த வரையில் சொல்கிறேன். நேற்று காங்கிரஸில் இருந்தவன் இன்னைக்கு பிஜேபியில் இருப்பான், இன்னைக்கு பிஜேபியில் இருந்தவன் நாளைக்கு காங்கிரஸில் இருப்பான். ஏன்னா காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? காங்கிரசினுடைய கொள்கைக்கு எதிர்மறையான கொள்கை பிஜேபி, பிஜேபியினுடைய கொள்கைக்கு எதிர்மறையான கொள்கை காங்கிரஸ். நேற்று இங்கே இருந்தவன் நாளைக்கு அங்கே இருக்கான், நாளைக்கு அங்கே இருக்கிறவன் இன்னைக்கு இங்கே இருக்கான். அப்போ உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது, யாருக்கு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க? இதே நிலை தான் தமிழ்நாட்டில் உள்ள இந்த திராவிட கட்சிகளின் அரசியலும். நேற்று திமுகவில் இருந்தவன் இன்னைக்கு அதிமுகவில் இருப்பான், இன்னைக்கு அதிமுகவில் இருப்பான், நாளைக்கு திமுகவில் இருப்பான். ஏன்னா இங்கேயும் கொள்கைகளோ கோட்பாடுகளோ யாருக்கும் கிடையாது. இங்கு இருப்பதெல்லாம் பதவி மட்டும்தான். பதவி, அந்த பதவியை வைத்து அடிக்கின்ற கொள்ளை, அந்த கொள்ளையை வைத்து வாழ்கின்ற பெருவாழ்க்கை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளுடைய பொது நலம் இதுதான்.
இது பொது நலமா? தங்களுடைய குடும்ப நலனை பேணி காத்து கொள்வதற்கு ஒரு கூட்டம் கோபாலபுரத்து காலடியில் விழுந்து கிடக்குது, ஒரு கூட்டம் முன்னாடி போயஸ் கார்டனில் விழுந்து கிடந்தது, இன்னைக்கு அது கிரீன்வே சாலையில் விழுந்து கிடக்கு. இந்த கூட்டமெல்லாம் வந்துட்டு பாமகவை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத கூட்டம். ஏன்னா பாமக வந்து தமிழ்நாட்டில் சமூக நீதியை உயிர்நாடியாக கொண்டு மக்களுக்காகவே அரசியல் செய்கின்ற ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் பாமக மட்டும்தான். அந்த இயக்கமும் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த கழிசடைகளை கேள்வி கேட்பதற்கு நாதி ஏது? கம்யூனிஸ்டுன்னு ரெண்டு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கு, யாருக்குன்னா தெரியுமா? அந்த இயக்கம் என்ன பண்ணுது தமிழ்நாட்டில் யாருக்குன்னா தெரியுமா? வாங்கின பணத்துக்கு செருப்புக்கு கீழே விழுந்து கிடக்கு அந்த இயக்கம். அது மேலதான் திமுக நடந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு பேரு கம்யூனிசம், இதுக்கு பேரு கம்யூனிசம், தொழிலாளர் கட்சி. வெக்கம், இதெல்லாம் சொல்றதுக்கு வெக்கப்படணும். ஒரு காலத்துல தொழிலாளர் இயக்கத்திற்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருந்தது. ஆனா இன்றைக்கு அந்த தொழிலாளர் இயக்கம் இருக்கின்ற நிலையை எண்ணி பார்த்தா நாளைக்கு யாருன்னா அது பின்னாடி போய் நிற்பானா? அந்த தொழிலாளர் இயக்கத்தால யாருக்குன்னா நன்மை பயக்குமா இன்னைக்கு இருக்கிற இடத்துல? யோசிச்சு பாருங்க. தொழிலாளர் இயக்கங்கள் செய்ய வேண்டிய அந்த செயலையும் தமிழ்நாட்டில் பாமக மட்டும்தான் செய்யுது. அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயாவும் தான் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர்களின் ஒட்டுமொத்த காவலர்களாக இவர்கள் இருவரும் தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவர்களை பற்றி பேசுவதற்கு தண்டராம்பட்டு வேலுக்கு அருகதை இல்லை. புரியுதுங்களா? சட்டமன்றத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஜனநாயகத்தினுடைய குரல்கள் நெரிக்கப்படுகிறது. சட்டமன்றத்தில் மக்களுக்காக பேசுகின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்புகள் தொடர்ந்து மறுக்கப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அரசியல் கட்சியின் தலைவர்களை புகழ்கிறவர்களுக்கு மட்டுமே சட்டமன்றத்தில் வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. மக்களின் பிரச்சனைகளை பேசுகின்ற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வாய்ப்புகள் மறுக்கப்படுவதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில். ஏன்னா சபாநாயகர் என்பவர் நேர்மையின் மறு உருவமாக இருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் என்பவர் தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற சட்டமன்றத்தில் சபாநாயகர் என்பவர் ஆளும் கட்சியினுடைய பாதம் தாங்குகிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது கேவலம் கேவலம். ஜனநாயகம் வந்துட்டு அந்த அளவிற்கு தரமிழந்து போயிருக்கிறது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் யாருன்னா ஜனநாயகவாதிகள் தான், மக்களாகிய ஜனநாயகவாதிகள் தான். மக்கள் செய்த தவறு இன்று அவர்களுக்கே எதிர்வினை ஆற்றுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலி பதிவின் மூலமாக உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் ஒரு கோரிக்கையை உங்களிடம் முன்வைக்கிறேன். நான் இந்த கரோனா பெருந்தொற்று காலகட்டத்திற்கு முன்பு நல்ல நிலையில் இருந்தவன். இந்த கரோனா பெருந்தொற்றில் சிக்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து எழுந்து நிற்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய இரு குழந்தைகளையும் படிக்க வைப்பதற்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற என் மூத்த மகனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் என்னை துரத்துகிறது. என்னுடைய இளைய மகனுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்கே ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறது பள்ளி நிர்வாகம். ஏனென்றால் பள்ளி நிர்வாகத்திற்கு நான் மூன்று ஆண்டுகளாக கட்டணம் செலுத்தவில்லை. இது அனைத்தும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. வங்கிகளில் சில பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால், சிபில் ஸ்கோர் பிரச்சனை தொடர்ந்து நீடித்து கொண்டிருப்பதால் என்னால் அங்கும் கடன் வாங்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்னுடைய பொருளாதார தேவையை என்னுடைய அன்பு உறவுகள் தங்களால் முடிந்த அளவிற்கு பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் என் அன்பு உறவுகளிடம் நான் முன்வைக்கிறேன். உதவிக்கரம் நீட்ட விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய போன்பே, கூகுள் பே அல்லது என்னுடைய வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தருணத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த பேருதவி இரண்டு எதிர்கால தலைமுறைகளை இங்கு கல்வியில் முன்னேற்ற உதவும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.